ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். வெள்ளிக்கிழமைனாலே ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் தான் நம்ம ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி என்னுடைய மருமகன் ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக நான் செய்யணுன்ட்டு இன்றைக்கி ஸ்பெஷல் லஞ்ச் மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். மார்னிங்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, வடை, சாம்பார், அப்புறம் எக் புட்டிங் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். என்னோட சேர்ந்து இந்த விலாகை நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. இடையில ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மார்னிங் காஃபி குடிக்கலைன்னா எப்படி? காஃபி குடித்தா தானே நமக்கு பிரெயின் ரெஃப்ரெஷ் ஆகும். காஃபி குடிச்சிட்டு இட்லிக்கு சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் அது வெந்துருச்சு. சரி, எக் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு மூணு எக் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு மில்க் எடுத்துக்கிட்டேன். ஆஃப் கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன். சுகர் வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு இடையில நான் உளுந்து ஊற வச்சுருந்தேன் வடைக்கு. சரி, ஊறிடுச்சான்னு பார்த்தேன். அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும் வடைக்கு. எல்லாம் மட்டன் சிக்கன் எல்லாம் பேக்கிங்கோடு ரெடியாக இருக்குது. எப்போ என்ன என்கிட்ட வருவீங்கங்கிற மாதிரி வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கு. சரிங்க, பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், நம்ம மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு தான் உங்ககிட்ட வருவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எக் புட்டிங்கு நீங்கள் எல்லாருமே செய்வீங்க, அதே மாடல் தான் நானும் செய்ய போகிறேன். மூணு எக் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மில்க் எடுத்துக்கோங்க, ரா மில்க் எடுத்துக்கோங்க. அப்புறம் சுகர் தேவையான அளவு சுகர் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணி ஸ்டீம் பண்ணின்னு நான் எலக்ட்ரிக் குக்கரில் தான் இன்றைக்கி நான் வச்சேன். இது வந்து ரோஸ் எசன்ஸு. என்ன ஃப்ளவர் வேணாலும், வெண்ணிலா எசன்ஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ரோஸ் எசன்ஸ் தான் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். லைட்டாக சால்ட்டு போட்டு அதை கிரைண்ட் பண்ணி எலக்ட்ரிக் குக்கரில் நான் வச்சுட்டேன். நான் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டால் தான் நல்லது. ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஸ்டாண்டு வச்சு அதில் வச்சுருங்க நீங்கள். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆகிடும், சூப்பராக ரெடி ஆகிடும். அது பாட்டு ஸ்டீம் ஆகட்டும்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் நாட்டுப்பால் வந்துருந்துச்சு, பசும்பால். அதையும் காய்ச்சி வச்சிருவோன்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். இதுக்கிடையில் மருமகன் எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இது வந்து கருங்கோழி முட்டை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டோன்னா அது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து. அதை நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். காஃபியும் கொடுத்தேன். இதுக்கிடையில் எங்கள் பொண்ணுக்கு நான் ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தேன், சாரீ. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க கலருக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தேன். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. வடைக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை கிரைண்ட் பண்ணி அதை தனியாக நான் வச்சுக்கிட்டேன். பருப்பும் வெந்துருச்சு. சரி சாம்பாரை தாளித்து விட்டுருவோன்னு சொல்லி அதுக்கு தாளிப்புக்கு ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா இட்லி சாம்பார் சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஸ்வல் எப்பொழுதும் தாளிக்கிற மாதிரி தான். வரமிளகாய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இட்லிக்கு சாம்பார். சரி மதியானம் நான்வெஜ்ஜுங்கிறதுனால நான் காலையில் எதுவும் கறி குழம்பு எதுவுமே நான் வைக்கல. நான் வடை பேட்டர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு முழு மிளகு போட்டுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை வடைக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி இதுக்கிடையில் இட்லி ஊற்றிடுவோன்னு சொல்லிட்டு இட்லி சட்டியில் இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இட்லி ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்கும் போதே வடையை தட்டி போட்டுருன்னு சொல்லி வடையை தட்டி போட்டாச்சு. இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வடை, சாம்பார், இட்லி, அப்புறம் அந்த எக் புட்டிங், அதாவது வட்டலாப்பம் சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் ஊரில் மருமகனுக்காக செய்கிற ஸ்பெஷல் தான் இது. சூப்பராக வடை ரெடி ஆகிடுச்சி. வட்டலாப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எக் புட்டிங்கு அதை பீஸ் போட்டு ஒரு இனத்தில் மாற்றிட்டேன். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வடையும் ரெடி ஆகிடுச்சு. ஆ இதுக்கு இடையில எல்லாம் சாப்பிட்டுட்டு குடிக்க தண்ணி வேணும்ல. தவளையில் தண்ணியும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கு ஜக்லேயும் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டேன். அந்த முனிசிபாலிட்டி தண்ணி வரும்போதே நான் பிடிச்சி வச்சுக்குவேன் நான். பக்கத்தால் நேபர்ஸ்க்கு கொடுத்துட்டு நாங்களும் எல்லோரும் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். வாங்க நீங்களும் எங்களோட சேர்ந்து சாப்பிட வாங்க. காலை பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடிஞ்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
இதுக்கு பிறகு மதியானம் லன்ச் ரெடி பண்ணணும். மதியானம் லஞ்சுக்குள்ள வேலையை எங்கள் அம்மா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நான் mutton biryani, dalcha, chicken sixty five, அப்புறம் தக்காளி பச்சடி, அதாவது தக்காளி ஸ்வீட்டு. ஆஸ் யூஸ்வல் எப்போதும் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம எப்படி செய்வோமோ அதுக்குள்ளே மசாலா தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா பிரியாணிக்கு ஆப்டான ஒன்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் சலாட்டு, வெள்ளரி பிஞ்சு சலாட் ரெடி பண்ணிட்டேன். எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக வேலையை முடிக்க முடியுமோ செஞ்சுட்டு, இதுக்கு இடையில எனக்கு டீ கேட்டுச்சு. டீயும் போட்டு ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டோம். தக்காளி பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அல்ஹம்துலில்லாஹ் பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. தால்ச்சாவும் ரெடி ஆகிடுச்சி. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி குக்கிங் எல்லாம் ஓவர். இனிமேல் குளிச்சுட்டு தொழுதுட்டு சாப்பிட வேண்டியதான். இதுக்கிடையில் எங்கள் பொண்ணு எங்கள் மருமகன் கொடுத்த கிஃப்டெல்லாம் எங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக எடுத்து காமிச்சாங்க. சாரீ எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நீ ஹாப்பி அம்மா, நாங்கள் எல்லோரும் ஹாப்பி, நீ ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். எங்கள் பொண்ணோட சந்தோஷம் தான் எங்கள் எல்லாருக்குமே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லை அப்படியே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.